வணக்கம் அன்பர்களே. ஜெயலலிதா அவர்கள் சொந்த குரலில் சில பாடல்களை பாடியுள்ளார். அவற்றுள் திரையிசை பாடல்களும் தனிப்பாடல்களும் அடங்கும். இந்த பதிவில் அவர் பாடிய பாடல்களை பட்டியலிட்டு தொகுத்துள்ளேன் உங்கள் பார்வைக்காக. முதலில் அவர் பாடிய திரையிசை பாடல்களை காண்போம். இவர் பாடிய முதல் திரைப்பாடல் amma endral anbu என்று தொடங்கும் அடிமைப்பெண் திரைப்பட பாடல்.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு.
அடுத்த பாடல் டிஎம்எஸோடு இவர் இணைந்த சித்திர மண்டபத்தில் என்ற பாடல் அன்பை தேடி படத்தில்.
அது கட்டிய ஆட்டங்களோ இல்லை கொட்டிய முத்தங்களோ, அது கட்டிய ஆட்டம்.
இனி வருவது எஸ்பி பாலசுப்ரமணியத்தோடு இவர் இணைந்த பாடல். படம் வைரம், பாடல் இரு மாங்கனி போல்.
இருமாங்கனி போல் இதழோரம்
ஓ மேரி தில்ருபா சூரியகாந்தி திரைப்பாடல். ஜெயலலிதா டி.எம். சவுந்தரராஜனுடன் இணைந்த இன்னொரு பாடல்.
உன்னாசை கிளி மாட நானார்கன் இந்த உடை எப்படி வந்த நடை எப்படி.
அதே சூரியகாந்தி படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியத்தோடு இவர் இணைந்த பாடல் நான் என்றால் அது அவளும் நானும்.
Yeah, the whole truth.
உலகம் ஒரு நாள் பிறந்தது திருமாங்கல்யம் படத்திற்காக ஜெயலலிதா பாடிய திரைப்பாடல்.
உலகம் ஒரு நாள் பிறந்தது.
அதே படத்தில் திருமாங்கல்யம் கொள்ளும் என்னும் பாடலையும் ஜெயலலிதா பாடியுள்ளார்.
மனதாலும் அவனை நினையாத போதும் அவன் தந்த தாலி அமுதம்.
வந்தாளே மகராசி என்ற திரைப்படத்தில் கண்களில் ஆயிரம் ஸ்வீட் என்ற பாடலையும் ஜெயலலிதா பாடியுள்ளார்.
நான் தான் உந்தன் dream girl, பேசிடவா, lovely girl.
உன்னை சுற்றும் உலகம் படத்தில் இவர் பாடிய பாடல் ஹே மெட்ராஸ் மெயிலு.
மெட்ராஸ் மெயிலு, அரவட்ட ரயிலு, மதுரைக்கு வருதடி.
இனி வருவது இவர் பாடிய தெலுங்கு திரைப்பட பாடல்.
చల్ల చల్ల నీ వెన్నెలాయే మల్లె పూల పానుపాయ్.
ஜெயலலிதா அவர்கள் சில தனிப்பாடல்களையும் பாடியுள்ளார். முதலில் வருவது தீபாராதனையில் என்று தொடங்கும் இறைப்பாடல்.
தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா.
அடுத்து வருவது மாறி வரும் உலகினிலே என்று தொடங்கும் மாரியம்மன் இறைப்பாடல்.
மாறி வரும் உலகினிலே மாறாத மாரியம்மா.
தங்கமயிலேறி வரும் எங்கள் வடிவேலன் ஜெயலலிதா பாடிய முருகன் இறைப்பாடல்.
தங்கமயில் ஏறி வரும் எங்கள் வடிவேலவன்.
ஜெயலலிதா பாடிய இறுதியான இறைப்பாடல் காளி மகமாயி.
காளி மகமாயி கருமாரியானவளே.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.